பிரத்யங்கிராதேவியோட அருள்வாக்கில் பாலாம்பிகா திரிபுர சுந்தரியை ஒரு சின்ன ஒரு மூணு இன்ச்சு விக்கிரகமாக கொண்டாந்து உபசானம் எடுத்தேன். எப்போவுமே எனக்கு வந்து பாலாம்பிகா வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை இருந்தது. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா எதையுமே உத்தரவு இல்லாமல் செய்யக்கூடாது. எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவள் காத்தால பேசாமல் இருப்பாள். இந்த சந்தியா காலம், அதாவது ஆறு மணிக்கு மாலை பொழுதுல அவள் செய்யக்கூடிய ஒரு விஷயம்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அவளுக்கு நான் நிவேத்தியம் பண்ணக்கூடிய பிரசாதங்களை அந்த பிரசாதத்தோட தன்மையை மாற்றிடுவா. திடீர்னு பார்க்கும் பொழுது அதில் தேன் இருக்கிற மாதிரியோ நிறைய அற்புதங்கள், இதை என்னால் சொல்ல முடியாத சந்தோஷங்களை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். பாலாம்பிகா திரிபுர சுந்தரி குழந்தை ஆறு மணிக்கு மேலே அவ நம்ம வீட்டில் எப்படி குழந்தை நம்ம கூட இருந்து சுட்டித்தனம் பண்ணுமோ அது ஒரு மகிழ்ச்சின்னு சொல்லுவாள். அந்த மகிழ்ச்சி பேசாம இரு. அந்த மாதிரியான அதை உணர்ந்தவாளுக்கு தான் அது தெரியும். இப்போ இந்த பாலாம்பிகா திரிபுர சுந்தரியை வச்சு உபாசனை எடுக்கலாமான்னா தாராளமாக எடுக்கலாம். ஒவ்வொரு ஆற்றுலையுமே சில பேருக்கு விக்கிரக வழிபாடு இல்லாட்டி படம் வச்சு வழிபடலாம். அவ அவளுக்கு பிடிச்சது பசும்பால் நைவேத்தியம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பாயாசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் கொடுக்கலாம். ஏன்னா அவள் அடிக்கடி சொல்கிறா ஒரு விஷயத்தில், நான் வந்து பார்க்கத்தான் குழந்த, கோபம் வந்தால் நான் பிரத்யங்கிரா தேவியாக மாறிடுவேங்கிறா. இவளுடைய தாற்பயம் மற்றவாளுக்கெல்லாம் தெரியும். இவளுடைய அனுகிரகம் பெற்றவாளுக்கு திரிபுர சுந்தரியை பற்றி தெரியும். பாலாம்பிகா திரிபுர சுந்தரி சாட்சானமா லலிதாம்பிகா, துர்கா பரமேஸ்வரி இந்த ரூபத்திலேருந்து, அம்பாள் காமாட்சி இந்த ரூபத்திலேருந்து.